திகிலூட்டும் டிசம்பர் வெள்ளம் சிக்கிய சென்னை மற்றும் தென் மாவட்டத்தின் முக்கிய நிகழ்வுகள். சென்னை மற்றும் தென் மாவட்ட வெள்ளத்தின் பகீர் பின்னணி. மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையிலும் தென் மாவட்டங்களிலும் கொட்டி தீர்க்கும் மழையால் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பு 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை விட அதிகம் என சிலர் கூறி வரும் நிலையில் இந்த ரெண்டு பேரிடர்களையும் ஒப்பிட்டு பார்ப்போம். 2 டிசம்பர்கள், 2 நிகழ்வுகள். ஆனால் சென்னை புரட்டி போடப்பட்டது என்ற ஒரே விளைவு மட்டும்தான். கடந்த சில ஆண்டுகளாக வடகிழக்கு பருவமழையை இப்படித்தான் சென்னை மக்கள் கடந்து வருகின்றனர். 2015 டிசம்பர் வெள்ளமாக இருந்தாலும், 2023 மிக்ஜாம் புயலாக இருந்தாலும் அண்மை காலங்களில் காணாத இயற்கை சீற்றங்களாகவே இருந்திருக்கின்றன. இவை ஏற்படுத்திய பாதிப்புகள் பெரிது. இரண்டு நிகழ்வின் போதும் சென்னையில் என்ன நடந்தது என்பதை டேட்டா மூலம் அலசலாம். சென்னையின் வரலாற்றில் அழிக்க முடியாத, மறக்க முடியாத மிகப்பெரிய பேரழிவு 2015 பெருவெள்ளம். இதன் காரணமாக சென்னை செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி முன்னெச்சரிக்கையின்றி திறக்கப்பட்டதால் அடையாற்றில் வெள்ளம் ஏற்பட்டு சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் நீரில் மூழ்கின. 3 மாதங்களில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்தது என்பதே 2015 டிசம்பர் வெள்ளம் வர காரணம். 297 மில்லிமீட்டர் மழை 12 மணி நேரத்தில் ஊற்றி சென்னையை கவிழ்த்தது. வீடுகள், கட்டிடங்களின் தரைத்தளங்கள் மட்டுமின்றி அடையாறு, சைதாப்பேட்டை பாலங்களை மூழ்கடிக்கும் அளவுக்கு வெள்ள நீர் மட்டம் அதிகரித்தது. பல கட்டிடங்களில் 2வது 3வது தளம் வரை தண்ணீர் மட்டம் உயர்ந்தது. கூவம் ஆற்றிலும் வெள்ளம் ஏற்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியில் உள்ள தனியார் தொலைக்காட்சி அலுவலகங்களுக்கு உள்ளே வெள்ளம் புகுந்ததால் அவற்றின் ஒளிபரப்பு துண்டிக்கப்பட்டது. டிசம்பர் 2ஆம் தேதி பிரபல ஆங்கில நாளிதழ் அலுவலகத்தில் வெள்ளம் புகுந்ததால் அதன் ஒரு நாள் பதிப்பு வெளியாகவில்லை. மின்சாரம், தொலைத்தொடர்பு சேவைகள், இணையதள இணைப்பு போன்றவை சுமார் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரை பாதிக்கப்பட்டன. 10 நாட்களுக்கு மேலாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. சென்னையில் ரயில் சேவைகள் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை நிறுத்தப்பட்டன. அதேபோல் விமான நிலையத்தை சூழ்ந்த வெள்ளத்தால் சென்னையில் விமான சேவையும் டிசம்பர் 2ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை நிறுத்தப்பட்டது. அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருட்கள் 10 மடங்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டன. இந்த பேரழிவால் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 200 தாண்டியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லட்சக்கணக்கான வீடுகள் நீரில் மூழ்கின. பலாயிரம் கோடி மதிப்பிலான இழப்பை அப்போது சென்னை சந்தித்து உள்ளது. இதை தற்போது 2023 ஏற்பட்ட வெள்ளத்துடன் ஒப்பிடுவோம். சென்னையில் 340 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இது 47 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரிய மழை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஆனால் 2015ஆம் ஆண்டை ஒப்பீடு செய்து பார்க்கையில் இந்த பாதிப்பு குறைவுதான். காரணம், அப்போது சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பவே 15 நாட்கள் ஆனது. ஆனால் தற்போது பல இடங்களில் ஒரே நாளில் வெள்ளம் வடிந்து போக்குவரத்து சீராகியுள்ளது. ஒரு நாள் மட்டுமே விமான சேவை பாதிக்கப்பட்டது. எந்த தொலைக்காட்சி பத்திரிகை சேவைகளும் தடைபடவில்லை. தற்போதைய பாதிப்பை 2015ஆம் ஆண்டு வெள்ளத்துடன் ஒப்பிடுவதே அதை குறைத்து மதிப்பிடுவதாகும். ஆனால் மக்களுக்கு உண்மை என்னவென்று தெரிய வேண்டும் என்பதற்காக அப்போதைய தகவல்களுடன் அலசுகிறோம்.
இம்முறை மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டாலும் செல்போன் இணைய சேவை பாதிப்பு பெரிதாக இல்லை. அதுவும் 1-2 நாட்களில் மீண்டும் மின் விநியோகம் பல இடங்களில் சீராகியுள்ளது. 2015 பெருவெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 200. ஆனால் தற்போது 8 முதல் 12 பேர் பலியாகியுள்ளனர். 2015 வெள்ளத்துக்கும் 2023 வெள்ளத்துக்குமான பெரிய வித்தியாசம் செம்பரம்பாக்கம் ஏரிதான். செம்பரம்பாக்கம் ஏரியில் முன்னெச்சரிக்கையின்றி திறந்துவிடப்பட்ட தண்ணீரே அப்போதைய பெருவெள்ளத்துக்கு காரணம் என CAG அறிக்கையை தெளிவாக கூறியிருக்கிறது. ஆனால் இப்போது செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஏரிகளின் நீர்மட்டம் உயர உயர ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சரியான இடைவெளியில் நீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. இதனால் 2015 போன்ற பேரழிவில் இருந்து சென்னை இம்முறை தப்பி இருக்கிறது. சென்னை வெள்ளம் மக்களுக்கு மட்டுமல்ல, அரசுக்கும் நல்ல பாடம் கற்றுத் தந்துள்ளது. அதை அரசும் புரிந்து படித்துள்ளது. அரசின் கவனக்குறைவால் செம்பரம்பாக்கம் ஏரி தவறான நேரத்தில் திறந்துவிடப்பட்டது என்ற குற்றச்சாட்டை இம்முறை பெறக்கூடாது என்ற எண்ணத்தில் செயல்பட்டுள்ளது. இரண்டு நிகழ்விலும் ஒரே மாற்றம் நடந்துள்ளது. புயலின் பெயர்தான் மாறிவிட்டது தவிர மக்களின் துன்பத்தில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்குகிறது. அது மட்டுமின்றி புயல் வெள்ளத்தினால் உயிர் இழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகையை ரூபாய் 4 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த குடிசைகளுக்காக ஏற்கனவே வழங்கப்படும் தொகை ரூபாய் 5000-த்தினை ரூபாய் 8000-ஆக உயர்த்தி அரசு வழங்க உள்ளது. பல இடங்களில் தன்னார்வலர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றியுள்ளனர். வெள்ளத்தில் இந்த உதவி உள்ளமும் பல உயிர்களை காப்பாற்றியுள்ளது என்றே கூறலாம். புவி வெப்பமயமாதலால் காலநிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக இந்த புயல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பல இடங்களில் வெள்ளம் வடிந்தாலும் பாதிக்கப்பட்டோரின் கண்ணீர் இன்னும் வடியவே இல்லை.